Hi guys, welcome back. Super நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக்கோ ஷார்ட்னு ஸ்வீட் எடிட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு உங்ககிட்ட இருக்கிற alight motion ஆப்பையும் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ராஜெக்டை வந்து பண்ணி இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க எஸ்எல் ஃபைல் இப்போதைக்கு கொடுத்துருப்பேன். ஸோ ப்ரீஷெட்டு வந்து பண்ண நான் வந்து ஈவினிக்கு மேலே நான் அப்டேட் பண்ணிடுறேன். ஓகே, ஸோ நீங்கள் ப்ராஜெக்ட் இம்போர்ட் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ணக்கு இதில் எப்படி வச்சுக்கோங்க. ஸோ இதில் எடிட் பண்ணுறது வந்து பண்ணக்கு அந்தளவுக்கு கஷ்டம் இல்லை, ரொம்ப ரொம்பவே ஈஸி தான். பட் வந்து பண்ணக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்க இதில் யூஸ் பண்ணி இந்த ஃபாண்ட் வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்கேன், அதை வந்து பண்ணி டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி உங்கள் அட்மோஸில் ஃபஸ்ட்டு நம்ம இன்புட் பண்ணுறது நம்ம பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு இங்கே இருக்கிற ஏதோ ஒரு குரூப்பை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு கீழே குரூப் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பண்ண டெஸ்ட் இருக்கும், அந்த டெஸ்ட்டை கிளிக் பண்ணிட்டு கீழே டெஸ்ட் இருக்குது, அது கிளிக் பண்ணுறீங்க. மேலே ஃபாண்ட் இருக்குது, அதை நீங்கள் செலக்ட் பண்ணினாக்க கீழே வந்து பண்ண வெவ் ஒன் ஃபாண்ட்ஸ் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் த்ரீ பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணாக்க கீழே லாஸ்ட்டில் வந்து பண்ணி ஃபாண்ட் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் த்ரீ பட்டன் இருக்குது, அதை நீங்கள் செலக்ட் பண்ணாக்க இந்த சைடில் வந்து பண்ணாக்க டவுன்லோட் மொபைல் ஷோகும் சொல்லி தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபாண்ட் நான் எந்த ஃபைலில் வச்சுருக்கணும், ஸோ அந்த ஃபைல் கிட்ட நான் வந்து பண்ணாக்க போய்க்கிறோம். ஒரே ஃபாண்டு தான், ஜஸ்ட் அதை நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அட்மோஸ்டில் வந்து பண்ணாக்க அது இன்போர்ட் ஆயிரும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா இந்த இம்போர்ட்டை மட்டும் நீங்கள் டிக் பண்ணி விட்டுட்டு உங்கள் அலைட் மோஷன் ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம க்ளோஸ் பண்ண ஆப்பை வந்து பண்ண மாட்டி ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இம்போர்ட் பண்ண ப்ராஜெக்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துனாக்க ஸோ அந்த ஃபாண்ட் வந்து பண்ண உங்களுக்கு ஆட் ஆயிருக்கும். ஓகே, ஸோ அப்படியே உங்களுக்கு ஆட் ஆகலைனாக்கா அது எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் பண்ணாக்க வீடியோவில் போக போக வந்து பண்ணாக்க சொல்கிறேன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இதில் நம்ம எடிட் பண்ணுற பிக்கை நம்ம ஆட் பண்ணலாமா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம எடிட் பண்ணுற பிக்கை வந்து பண்ணாக்க ஃபோர் இஸ்ட் ஃபைல வந்து பண்ண கன்வெர்ட் பண்ணணும். ஸோ அது எப்படி கன்வெர்ட் பண்ணுறது நம்ம பார்த்துருந்தோம் நம்ம குயிக்காக. ஸோ அதுக்கு நீங்கள் அப்படியே பேக் போயிட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து ஒரு ஃபோர் இஸ்ட் ஃபைல ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடை கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே மூணு இருக்குது, அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் இருக்கிற ஃபஸ்ட் அண்ட் தேர்ட் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி அசல் பண்ணி கரெக்டாக இந்த மாதிரி ஃபுல் ஸ்கில்ல நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே கால் யூஸ் பட்டன் இருக்குது, அதை நீங்கள் கிளிக் போயிட்டு இதில் கிரியேட் ஃப்ரம் பேஜ் இருப்பாருங்க, அதை நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே ஸோ பையனாக்கு இந்த பிக் வந்து பண்ணாக்கு ஃபோர் இஸ்ட் ஃபைல கன்வெர்ட் ஆயிரும். இதை வந்து இப்போ நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் பண்ணுங்க பாருங்கள், இதே சேம் மெத்தட் நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக்குமே ஃபோர் இஸ்ட் ஃபைல வந்து பண்ணி கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பிக் ஆட் பண்ணுறதுக்கு வந்து பண்ணாக்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ மறக்காமல் கன்வெர்ட் போயிட்டு அப்படி இங்கே பேக் போய்க்குங்க. ஸோ இப்போ நாம் இம்போர்ட் பண்ணால் ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து பண்ண வந்து நான் அந்த டெஸ்ட்டில் வந்து பண்ணாக்க ரவுடி பாய்னு வந்து பண்ணாக்க கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் இதுதான் கொடுக்கல. ஸோ எதுக்கு பதிலாக வந்து பண்ணாக்க உங்களுடைய நேமை கூட நீங்கள் வந்து பண்ணாக்க கொடுத்துக்கலாம். ஸோ அது வந்து பண்ண உங்களுடைய விருப்பம் தான். ஸோ உங்களுடைய நேம் வந்து பண்ணாக்க நான் வந்து பண்ணாக்க எயிட் குரூப்புக்கு தகுந்த மாதிரி தான் வந்து பண்ண கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுடைய நேம் வந்து பண்ணாக்க கொஞ்சம் அதை விட கம்மியாக இருக்குது, செவன் சிக்ஸ் அந்த மாதிரி கம்மியாக இருந்துச்சு இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ அது எப்படி ஃபிக்ஸ் ஆகணும்னு நான் வந்து பண்ணாக்க நான் வந்து பண்ணாக்க சொல்கிறேன். ஓகே, ஸோ வீடியோ மட்டும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும் போதும். ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணிங்க நம்ம இந்த குரூப்பில் நம்ம எப்படி கட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ண குரூப் பண்ணி இருக்கா, அந்த குரூப்பை நீங்கள் கில் போயிட்டு கீழே எடி குரூப் இருக்கா அது கில் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ண அந்த பிக்கை வந்து பண்ணிங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்துட்டு இந்த லேயர் நான் எந்த அளவுக்கு கொடுத்து இருக்கணும் அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் கட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, இந்த பிக்குக்கு வந்து பண்ண ஒரு சின்ன எஃபெக்ட் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் டிசன் வேர்ப் இருக்குது அதை கிளிக் பண்ணுறீங்க. கீழே நீங்கள் மூவ் பண்ணால் லாஸ்ட்டில் டெல்ஸ் எஃபெக்ட் இருக்கும், அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு சாண்ட் செட்டிங் இந்த கிளிக் போயிட்டு இந்த மிரரை மட்டும் நீங்கள் ஆன் பண்ணி விட்டுட்டு அப்புறம் நீங்கள் பேக் போய்க்கணும். இப்போ கீழே த்ரீ பட்டன் இருக்குது, அதை கிளிக் போயிட்டு காஃபிட் மட்டும் கொடுத்துட்டு அப்புறம் நீங்கள் பேக் போய்க்கணும். இப்போ கீழே மூணு இருக்குது, அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போ இந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட் அந்த யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணாக்க அந்த டெஸ்ட்டில் வந்து பண்ணி சேஞ்ச் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம அப்படி வந்து பண்ணாக்க பேக் போய்க்கலாம். ஃபஸ்ட்டில் ஆட் ஆகிடுச்சா? நெக்ஸ்ட்டு குரூப் டூ இருப்பாருங்க, அதையும் கிளிக் பண்ணுறீங்க. எடிக்கூர் போயிட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வரீங்க, கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நெக்ஸ்ட் நீங்கள் எடிட் பண்ணுற பிக் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த டெஸ்ட்டு கீழே கொண்டு வந்துட்டு டெஸ்ட் அந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் கட் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு அங்கே காப்பி பண்ண அந்த டெல்ஸ் போயிட்டு அந்த த்ரீ பட்டன் கிளிக் போயிட்டு பேஸ்ட் எஃபெக்ட் கொடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம அப்படியே பேக் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அதுங்க செலக்ட் போயிட்டு இப்போ சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி இப்போ வந்து பண்ணாக்க இந்த டெஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களோட பிக் வந்து பண்ணாக்க கரெக்டாக அந்த டெஸ்ட்டில் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் பேக் வந்துனாக்கா செகண்டில் வந்து பண்ணாக்க ஆட் ஆயிரும். இந்த செகண்டில் நீங்கள் எடிட் பண்ண மாதிரி வந்து பண்ணால் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும். இதை ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு அந்த செகண்ட் குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணாக்க இது வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் ஆகும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இதே சேம் மெத்தடில் வந்து பண்ணாக்க அடுத்தடுத்த குரூப்பில் வந்து பண்ணி ஒன் பண்ண பிக்கை நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்க எட் குரூப்பில் வந்து பண்ணாக்க பிக் ஆட் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இதுக்கு வந்து பண்ண எஃபெக்ட் நான் கொடுத்துருக்க மாட்டேன். இதை நம்ம வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு இந்த ஃபஸ்ட்டு குரூப் இருக்குது அதுங்க கில் போயிட்டு இந்த பாக்ஸை கில் போயிட்டு காப்லேயே இருக்கா அது வந்து நீங்கள் கில் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு அதே பாக்ஸை கில் போயிட்டு பேஸ்ட் எழுக்கிற மாதிரி இருக்கா அதையும் கில் போயிட்டு ஜஸ்ட் இந்த ஸ்பீட் ஐக்கன் நீங்கள் ஆஃப் போயிட்டு ஜஸ்ட் நீங்கள் பேஸ்ட் பண்ண மட்டும் போதும், கரெக்டாக அந்த எஃபெக்ட் வந்து பண்ணாக்க இதில் ஆட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு அதே பாக்ஸும் கொடுத்து இப்போ டேட்டா நீங்கள் பேஸ்ட் ஸ்டைல் வந்து பண்ண கொடுத்துக்குங்க. ஓகே, ஸோ இதே சமயத்தில் வந்து பண்ணாக்க அடுத்தடுத்த குரூப்புக்கு ஜஸ்ட் இந்த எஃபெக்ட் நீங்கள் பேஸ்ட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ண நான் வந்து சொன்னேன் இல்லை, ஸோ அந்த எயிட் லெட்டருக்கு கம்மியாக வந்து பண்ணாக்க உங்களுடைய நேம் வச்சு நீங்கள் எடிட் பண்ணிங்கனாக்கா அது எப்படி ஃபிக்ஸ் ஆன வந்து பண்ணாக்க சொல்லிட்டேன். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல புக் மாதிரி இருப்பாருங்க. ஸோ உங்களுடைய நேமுக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணாக்க கொஞ்சம் கொஞ்சம் கேஃபெட் கேஃபெட் வந்து பண்ணிங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அது வந்து பண்ணாக்க எப்படி ஃபிக்ஸ் ஆகுன்னு சொல்கிறேன். எக்ஸாம்பிளுக்கு வந்து பண்ணாக்க உங்களுக்கு ஒரு ஃபைவ் லெட்டர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ மீதி இருக்க மூணுத்தையும் வந்து பண்ணக்க இந்த மாதிரி நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே டிலீட் ஆப்ஷனுக்காக கொடுத்து வந்து பண்ணி டிலீட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த அஞ்சு லெட்டருமே கரெக்டாக வந்து பண்ணாக்க இந்த புக் மார்க்கு தகுந்த மாதிரி பண்ணாக்க நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணும். ஸோ அது எப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ நான் வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு குரூப்பு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அது கொஞ்சம் தள்ளி போயிட்டு அந்த ஃபஸ்ட்டு குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த சைடில் ஸ்பீட் இருக்கு அது கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க டேங்க் பற்றி சேரும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் மேலே செகண்ட் குரூப் இருக்காதுங்க. அப்படியே இந்த ச கரெக்டாக அந்த குரூப்புக்கு மேலே லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக அந்த ஃபஸ்ட் குரூப் எங்கே மூடுதோ கரெக்டாக அதுக்கு நேரம் நீங்கள் கொண்டு வந்து விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இதையும் அதே மாதிரி கொஞ்சம் தள்ளி வந்து பண்ணாக்க இந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதே மாதிரி வந்து பண்ணாக்க கரெக்டாக புக் மார்க்கு தகுந்த மாதிரி கரெக்டாக அந்த குரூப்பை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அந்த குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு அடுக்குள்ள போயிட்டு உங்களுடைய நேமுக்கு தகுந்த மாதிரி அந்த டெஸ்ட்டை மட்டும் வந்து பண்ண கீழே போயிட்டு எஸ்டில் போயிட்டு நீங்கள் வந்து பண்ணாக்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அவ்வளோதாங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க பழைய முடியை வந்து பண்ணாக்க வச்சுக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இதில் அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் அப்படியே நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க உங்களுக்கு இப்படி தான் ஆகும். ஸோ இதில் எப்படி பிக் ஆட் பண்ணி பார்த்தாலுமே ரொம்ப வேஸ்ட் தான். ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க அந்த ஆரஞ்சு கலர் கீழ் போயிட்டு சைடில் கலர் இருக்கா அது கீழ் போயிட்டு இந்த சைடில் ஸ்டார்க் இருக்கா அது கீழ் போயிட்டு ஸோ நான் வந்து பண்ணாக்க ஃபோர் is ஃபைவ்ல கன்வெர்ட் பண்ண சொன்னேன் இல்லையா. ஸோ அதில் நீங்கள் எடிட் பண்ண பிக்கு செல்ல போயிட்டு மேலே காலில் பெருசாக இருப்பாருங்க, அது கிளிக் பண்ணாலே போதும் கரெக்டாக வந்து பண்ணாக்க இதில் ஆட் ஆயிரும். ஸோ இதுக்கு வந்து பண்ணாக்க லைட்டாக ஒரு மூவ் ஃபேட் நம்ம மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாமா. ஸோ அதுக்கு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. இந்த சைடில் இருக்கிற தேர்ட் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு கரெக்டாக அந்த பிக்குக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு இந்த சைடில் கீ ஃப்ரேம் இருப்பாருங்க, அதே வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக தள்ளி வந்து பண்ணாக்கா அங்கே ஒரு கீ ஃப்ரேம் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டுக்கு போயிட்டு அவங்க ஒரு கீ ஃப்ரேம் நீங்கள் கொடுத்துக்குங்க. இப்போ வந்து பண்ணாக்கா நீங்கள் ஃபஸ்ட்டு கீ மூமெண்ட்டு இதை வந்து பண்ணாக்கா லைட்டாக யூஸ் பண்ணாக்கா நீங்கள் ஜூம் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எந்த அளவுக்குமோ அந்த அளவுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு செகண்ட் போயிட்டு இதை வந்து பண்ணாக்கா லைட்டாக நம்ம ஜூம் பண்ணிக்கலாம் லைட்டாக. ஓகே, ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து இப்போ நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பொருள் பார்த்து இந்த ஃபிட் ஆட் ஆயிடுச்சா. நெக்ஸ்ட் இந்த பிக் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல கேஃப் கேஃபாக இருக்குது, இந்த இடத்துல நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாமா. ஸோ அதுக்கு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸ் எங்கிள் போயிட்டு காப்பி பண்ணது கொடுத்து நெக்ஸ்ட் மாதிரி போகிறீங்க. அங்கே காப்பி பண்ணது அதே பாக்ஸும் கொடுத்து பிஎஸ்லேயே கொடுத்து ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர்களை கொண்டுட்டு நெக்ஸ்ட் மார்க்காக நீங்கள் செக் பண்ணிங்க. ஓகே, ஸோ இப்போ அந்த பிக்கை சேஞ்ச் பண்ணிடலாமா. ஸோ அதுக்கு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த கலர் ஃபில்டர் கொடுத்து ஸ்டார் கிளிக் போயிட்டு ஸோ நீங்கள் ரெடி பண்ண ஒரு ஃபோர் இஸ்ட் ஃபைவ் பிக்கு செலக்ட் போயிட்டு மேலே பர்சன் கொடுத்தா மட்டும் போதும், கட்டை தாடரும். மறுபடியும் நீங்கள் பேஸ்லேயே கொடுக்குறீங்க, ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே கொண்டுட்டு நெக்ஸ்ட் மார்க்கான்னு செக் பண்ணுறீங்க. இது வந்து பண்ணால் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, எஸ்என் பண்ணிடலாமா. ஸோ அதுக்கு அந்த லேயர் நீங்கள் கீழ் போயிட்டு இந்த ஸ்பீடாக இருப்பாருங்க, அதை கீழ் போயிட்டு இந்த ஆப்ஷன் பண்ணாக்க டைம் வரும். ஓகே, ஸோ இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த பிக்கை வந்து இப்போ நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இதே சேம் மெத்தடில் வந்து பண்ணாக்கா லாஸ்ட் வரைக்கும் ஒன் பண்ணால் ஜஸ்ட் இந்த லேயர் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு பிக்கை மட்டும் வந்து இப்போ நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நம்ம வந்து பண்ணாக்கா லாஸ்ட் வரைக்கும் எடிட் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ நம்ம கிரியேட் பண்ணாச்சு. ஸோ நீங்கள் வந்து பண்ணாக்க உங்களுடைய நேமில் நீங்கள் எடிட் பண்ணும்போது மட்டும் வந்து பண்ணாக்க கொஞ்சம் கரெக்டாக பார்த்து வந்து பண்ணி நீங்கள் எடிட் பண்ணிக்கணும். ஸோ நான் சொன்ன மெத்தடில். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் சூப் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே செட்டிங் இந்த கீழ் போயிட்டு இந்த ஃப்ரேம் ரேட்டு மட்டும் வந்து பண்ணி சிக்ஸ்டி மாட்டி நெக்ஸ்ட் இங்கே டேட்டா வந்து பண்ணாக்க சேவ் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ அவ்வளோ நீங்கள் இந்த வீடியோ இந்த வீடியோவில் இந்த டவுட் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணால் பார்க்கணாக்கா சப்ஸ்கிரைப் மறக்காம கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.